தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய மதிய வணக்கங்கள். ஆகஸ்ட் 15ஆம் தேதி மதியம் 12:30 மணி அளவில் இந்த ஒரு வீடியோ பதிவு ரெக்கார்ட் பண்ணிகிட்ருக்கோம். நான் உங்கள் அருண்குமார். அனைவருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம இந்த ஒரு வீடியோ பதிவில் தமிழ்நாட்டில் அடுத்த 10 நாட்களுக்கு வானிலை எப்படி இருக்க போகுது, விவசாய நண்பர்கள் எப்படி அதை பயன்படுத்திக்கலாம், எந்தெந்த மாவட்டங்களுக்கு மழை இருக்கும், எந்தெந்த மாவட்டங்களுக்கு மழை இல்லை, இந்த மழை இன்னும் எத்தனை நாட்களுக்கு தொடரப்போகுது, ஒரு விரிவான விளக்கங்களை இந்த ஒரு வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். நேற்றிலிருந்து சுமார் ஒரு 10 நண்பர்கள் மேலே கால் பண்ணிட்டாங்க, மெசேஜும் பண்ணிட்டாங்க. இந்த மழை எப்போ விடும்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கேள்விகளாக கொடுத்துருந்தாங்க. அந்த ஒரு கேள்விகளுக்கு இந்த ஒரு வீடியோ பதிவு ஒரு பதிலாக அமையும். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நம்ம வந்து அடுத்தடுத்த வீடியோ பதிவுகள் பதிவு செய்யும் போது உங்களுடைய நோட்டிஃபிகேஷனுக்கு தினசரி வந்து சேரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோ பதிவுக்கு போகலாம். அதாவது தமிழ்நாட்டில் ஆகஸ்ட் 4ஆம் தேதி ஒரு வெப்பச்சலன மழை தொடங்கிச்சு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் 15ஆம் தேதி 11 நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் மழை பெஞ்சிட்ருக்கு. இந்த 11 நாட்களில் வட மாவட்டங்களில் மட்டும் ஒரு 8 நாட்கள் மழை பெஞ்சுது. அந்த 8 நாளில் வந்து பார்த்திங்கன்னா அதிகபட்சமாக விழுப்புரம் மாவட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக மழை கிடைச்சிது. விழுப்புரம், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, கடலூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் பல்வேறு இடங்களில் நல்ல மழை கிடைச்சிது. அதுக்கு அடுத்தபடியாக கடந்த ஒரு 3-4 நாட்களாகவே நம்மளுடைய கொங்கு மாவட்டங்களில் மழை பெஞ்சிட்ருக்கு. கோயம்புத்தூர், திருப்பூர், சேலம், ஈரோடு உள்ளிட்ட இடங்களில் மழை பெஞ்சிட்ருக்கு. நேற்று தமிழ்நாட்டில் அதிகபட்சமாக நம்ம பெருந்துறையில் ஒரு 12 சென்டிமீட்டரும், அதே போல் ஈரோடு மாவட்டங்களில் பல்வேறு இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பலத்த மழை பெஞ்சிட்ருக்கு. சில இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா அந்த அந்தியூர் சாலை இந்த மலைப்பகுதியெலாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு போக்குவரத்தே வந்து பார்த்திங்கன்னா தடைப்பட்டிருக்குன்னு சொல்லலாம். அந்தளவுக்கு மண் சரிவு ஏற்பட்டிருக்கு. நேற்று திருச்சி, நம்மளுடைய ஈரோடு, திருப்பூர், அதே போல் நம்மளுடைய தேனி மாவட்டம், திண்டுக்கல், மதுரை என பல்வேறு இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பரவலாக நல்ல மழை கிடைச்சிருக்கு. இந்த நேரத்தில் வங்கக்கடலில் குறிப்பாக நம்ம தென் தமிழகத்தை ஒட்டி கன்னியாகுமரி ஒட்டி நீடித்து வந்த அந்த ஒரு காற்று சுழற்சியானது தற்போது தொடர்ந்து அதே இடத்துல நீடிக்குது. அடுத்து வரக்கூடிய 3 முதல் 4 நாட்களுக்கு தென் தமிழகம் மற்றும் கொங்கு மண்டலங்களுக்கு மழையை கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருக்குது. இந்த ஒரு காற்று சுழற்சியின் காரணமாக தமிழ்நாட்டில் வடகிழக்கு பருவமழை காலகட்டங்களில் பெய்கின்ற மழை போல் பெஞ்சிட்ருக்கு. குறிப்பாக இந்த ஒரு மழை கடலூருக்கு கீழே தான் இருக்குது. கடலூருக்கு கீழே இருக்கக்கூடிய மயிலாடுதுறை, காரைக்கால் உள்ளிட்ட மாவட்டங்களில் தான் மழை இருக்குது. குறிப்பாக இன்னும் சொல்லணும்னா கடலோரங்களை ஒட்டி மழை மேகங்கள் உருவாகும். அந்த மழை மேகங்கள் காரணமாக கடலோர பகுதியில் மழை பெய்யுது. இப்போவும் வந்து பார்த்திங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டத்துடைய கடலோர பகுதியிலையும் மழை பெஞ்சிட்ருக்கு. இந்த மழை மேகங்கள் மாலை நேரங்களில் குறிப்பாக ஒரு 4-5 மணிக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா உள் மாவட்டங்களை நோக்கி நகரக்கூடும். அதாவது திருச்சி, தஞ்சாவூர், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மதுரை, சிவகங்கை உள்ளிட்ட மாவட்டங்களை நோக்கி நகரும் போது அந்த மழை மேகங்கள் மேலும் தீவிரமடைஞ்சு பரவலாக நல்ல மழை பெஞ்சிட்ருக்கு. இந்த ஒரு சூழ்நிலை தான் கடந்த 2-3 நாட்களாக காணப்பட்டு வருகிறது. இந்த நேரத்தில் இந்த ஒரு காற்று சுழற்சின்னு 2-3 நாட்களுக்கு இங்கே நீடிக்க போதுன்னு நம்ம சொல்லியிருந்தோம்.
இந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வார்னிங் கொடுக்க வேண்டிய டைம் இருக்குது. அதாவது கன்னியாகுமரி மாவட்டங்களில் அடுத்த 3 நாட்களுக்கு பரவலாக பலத்த மழை பெய்யக்கூடும். இந்த ஒரு காற்று சுழற்சி வந்து பார்த்திங்கன்னா நேரடியாக கடல் பகுதியிலிருந்து மழை மேகங்கள் அதிகமாக கன்னியாகுமரி மாவட்டங்களுக்கு கொண்டு சேர்க்கும்னால கன்னியாகுமரி மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டங்களில் பரவலாக நல்ல மழை அடுத்த 2-3 நாட்களுக்கு நிச்சயமாக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா கடலோர பகுதியில் அதிகமாக மழை பெய்யக்கூடிய இடங்கள். மத்திய உள்பகுதிகள் மற்றும் கொங்கு மாவட்டங்களை எடுத்துக்கொள்ளும் போது திருச்சியில் நேற்று மழை ஆரம்பிச்சிருக்கு. திருச்சி மாவட்டத்தில் நகரப்பகுதியில் மழை இருக்குது. அதே வந்து பார்த்திங்கன்னா இன்னும் வரக்கூடிய நாட்களில் இன்னும் 2-3 நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா திருச்சி, நாமக்கல், சேலம், ஈரோடு, மதுரை, திண்டுக்கல் மாவட்டங்களில் பரவலாக கனமழை பெய்யக்கூடும். விருதுநகர் மாவட்டங்களிலும் அவ்வப்போது கனமழைக்கான வாய்ப்புகள் உண்டு. மதுரை மாவட்டத்தில் அடுத்த 3 நாட்களுக்கு இரவு நேரங்களில் கன முதல் ஒரு சில இடங்களில் மிக கனமழையும் பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. திருச்சி மாவட்டத்திலையும் பல்வேறு இடங்களில் கனமழை பெய்வதற்கான வாய்ப்புகளும் அதிகமாக உண்டு. கோவை மாவட்டம், திருப்பூர் மாவட்டங்களில் அவ்வப்போது மிதமான மழையும் ஒரு சில இடங்களில் கனமழையும் பெய்யக்கூடும். குறிப்பாக நம்ம திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் சரௌண்டிங்னா வந்து பார்த்திங்கன்னா நிச்சயமாக வரக்கூடிய நாட்கள் அடுத்த 3 நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா கனமழைக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் அந்த தாராபுரம், பல்லடம் சரௌண்டிங், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கோவை மாவட்டம் பாலக்காடு கணவாய் வழியாக காற்று பெறக்கூடிய இடங்களும் சற்று அதுக்கேற்ற மாதிரி ப்ரீ பிளானாக இருக்கிறது ரொம்ப நல்லது. இதை தவிர்த்து வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய சேலம் மாவட்டத்துக்கு வடக்கே இருக்கக்கூடிய நம்மளுடைய தருமபுரி மாவட்டம், கிருஷ்ணகிரி மாவட்டங்களுக்கும் அடுத்த 2-3 நாட்களுக்கு பரவலாக மழை இருக்கும். அதாவது 18ஆம் தேதி வரைக்கும் ஒரு பரவலாக நல்ல மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. மோர் ஓவர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சொன்னக்கூடிய இந்த மாவட்டங்களில் மட்டும்தான் இருக்கக்கூடும். இன்னும் நம்ம சொல்லணும்னா நம்ம டெல்டா மாவட்டங்களில் நம்மளுடைய டெல்டா கடலோர பகுதியில் ஒரு சில இடங்களில் மழை இருக்கலாம். அதாவது லேசான முதல் மிதமான மழை இருக்கக்கூடும். பெரிய அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கனமழைக்கான வாய்ப்புகள் கடலோர பகுதிக்கு இதில் இப்போது 18ஆம் தேதி வரைக்கும் இந்த ஒரு சூழ்நிலை இருந்தாலும் 18ஆம் தேதிக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக மழை இருக்காது. அதாவது 20ஆம் தேதிக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு காற்று சுழற்சியானது முற்றிலும் வந்து பார்த்திங்கன்னா செயலிழந்துவிடும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தென்மேற்கு பருவக்காற்று ஒரு குறிப்பிட்ட ஒரு 4-5 நாட்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தீவிரமாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறனால அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பருவக்காற்றுடைய வேகம் அதிகமாக இருக்கும். வெப்பச்சலன மழை பெருசாக இருக்காது. இந்த மாத இறுதியில் தான் அடுத்த கட்ட மழை இருக்கக்கூடும். அந்த மாத இறுதி, அதாவது ஒரு 27, 28ஆம் தேதிக்கு மேலே தான் அடுத்த கட்ட வெப்பச்சலன மழை தமிழ்நாட்டில் பெய்யக்கூடும். இன்கேஸ் இது மாறுவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. ஏன்னா 20ஆம் தேதிக்கு மேலே வங்கக்கடலில் ஒரு காற்று சுழற்சி உருவாக போகுது. அந்த காற்று சுழற்சி எந்த இடத்த நோக்கி உருவாகுது, அதாவது இன்கேஸ் வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு தெற்கு ஆந்திரா மற்றும் வட தமிழகத்தை ஒட்டி உருவாகுச்சுன்னா தமிழ்நாட்டில் வெப்பச்சலன மழை மீண்டும் சிறப்பாக இருக்கலாம். இப்போதைக்கு இருக்கிற பேட்டர்ன் வந்து பார்த்திங்கன்னா வடக்கு ஆந்திரா, அதாவது ஆந்திராவுடைய விசாகப்பட்டினத்தை ஒட்டி வந்து பார்த்திங்கன்னா உருவாகிற மாதிரி தற்போதைய மாடல்ஸ் காண்பிக்கிறாங்க. ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு உண்மையாக இருக்குங்கிறது நமக்கு வந்து ஒரு 18, 19ஆம் தேதிக்கு மேலே தான் தெரிய வரும். அதனால் 18ஆம் தேதி 19ஆம் தேதி வரைக்கும் வானிலை இப்படி தான் இருக்க போகுது. இந்த நேரத்தில் மழை எப்போ குறையும் கேட்ட நண்பர்கள் இந்த 18ஆம் தேதிக்கு மேலே 20ஆம் தேதிக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா அந்த மழை குறையும் போது அந்த ஒரு நடுவில் இருக்கக்கூடிய அந்த 3-4 நாட்களை வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி விவசாய பயன்களை பயன்படுத்திக் கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. வட மாவட்டங்கள் குறிப்பாக அதிகமாக மழை கிடைச்ச நம்மளுடைய விழுப்புரமாக இருக்கட்டும், திருவண்ணாமலையாக இருக்கட்டும், இந்த மாவட்டங்கள்லாம் இனி வரக்கூடிய நாட்களில் பெருசாக வந்து மழை இல்லை.
அதாவது நம்ம சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களில் ஓரளவுக்கு மழை கிடைச்சிது. சென்னை மாவட்டத்தில் ஓரளவுக்கு தான் மழை கிடைச்சிது. இருந்தாலும் வரக்கூடிய நாட்களில் 25ஆம் தேதி, 26ஆம் தேதி வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த குறிப்பிட்ட மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா பெருசாக மழை இருக்காது. ஓரளவுக்கு மிதமான மழை இருக்கக்கூடும். அதனால் வட மாவட்டங்களுக்கு தற்போதைக்கு பெரிய அளவுக்கு மழை வாய்ப்புகள் கிடையாது. இந்த மாத இறுதியில் தான் அடுத்த கட்டமாக மழை எப்படி இருக்குங்கிறது நமக்கு போக போக தான் தெரிய வரும். அது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா வட மாவட்டங்களுக்கு ஓரளவுக்கு லேசான முதல் மிதமான மழை மட்டும்தான் உண்டு. இதை தாண்டி தற்போதைக்கு வானிலை எந்த ஒரு தகவலும் இல்லை. வானிலை தகவல்கள் அடிக்கடி நம்ம வந்து அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். முகநூல் பக்கத்துலையும் அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். அதையும் ஃபாலோ பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம இந்த ஒரு வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய வாட்ஸ்அப் குரூப் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். பலருக்கும் இந்த ஒரு தகவல் சென்றடையட்டும். ஏன்னா அடுத்த 3 நாட்களுக்கு ஏதாவது சுற்றுலா பயணம் இருந்ததுன்னா, அதாவது கொடைக்கானலாக இருக்கட்டும், ஊட்டியாக இருக்கட்டும், இல்லை திருச்சி கல்லணையாக கூட இருக்கட்டும், இல்லை மதுரை எங்கேயாவது பிளான் பண்ணியிருந்தீங்கன்னா இதை பேஸ் பண்ணி அவங்க பிளான் பண்ணிப்பாங்க. அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.